A world's largest astrological community. A complete astrological solution and research center in India. Tamil, Telugu, Malayalam and Sanskrit.
Sagadevar online astro T V. நம் வாழ்வில் ஓர் பூர்ண கடாட்சம். எங்கேயும் எப்போதும் சிறப்புடன் கண்டு மகிழுங்கள்.
அடுத்து சிறப்பு பேச்சாளராக அழைக்கப்படுபவர் அவர் எனக்கு ஒரு வகையில் மிகப்பெரிய மாஸ்டர் தான். இதில் ஒரு சின்ன விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அவர் மிகப்பெரிய மாஸ்டர் எனக்கு. ஆனால் அவர் என்னை கத்தி எத்துன்னு வெட்ட வந்தார். அப்படி ஒரு சம்பவத்தில் அவரை நாங்கள் சந்தித்தோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்பட நடிகர், பல படங்களில் வில்லனாக நடிச்சிருக்காரு. அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்து அந்த காலத்தில் ஃபைட் மாஸ்டர்ஸ். இன்றைக்கி அவர் வந்து ஒரு நடிகர், பையா படங்களில் மெயின் வில்லனாக நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வி த்ரீன்னு படம், இப்போ சமீபத்தில் ஒரு படம் டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு. பல நடிகர்களை உருவாக்கியிருக்காரு, பல நடிகைகளை உருவாக்கியிருக்காரு. சினிமா இண்டஸ்ட்ரியில் இவருக்குன்னு தனி ஒரு அங்கீகாரம் இருக்குது. பொன்முடி மாஸ்டர் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியக்கூடிய பரிச்சயமானவர் அவர். அவர் சினிமாவில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நடிகர்கள்லாம் அஸ்ட்ராலஜி பார்த்துருக்கிறாரு. லாஸ்ட்டாக இப்போது ஜெயா டிவியில் வந்து விருந்தினர் பக்கத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. நல்லா வந்து திறமைசாலி, அவரும் ஜோதிடர், அவங்க அப்பாவும் ஜோதிடர். அவர்கிட்ட யார் நடிக்க போனாலும் முதல்ல ஜாதகம் வாங்கி நடிக்கிற தகுதி உனக்கு இருக்கா வருமா அப்படிங்கிற பார்த்துட்டு தான் ஆக்டிங் கற்றுக் கொடுப்பாரு. ஒரு அற்புதமான நடிகர். ஆனால் அவர் கேரக்டர் ஃபுல்லாக வில்லன். ஆனால் ரொம்ப ரொம்ப சாஃப்ட்ன்றதை, ரொம்ப இதயபூர்வமான மனிதர், ரொம்ப நேசிக்கிறவர், மரியாதை கொடுக்கிறவர். அவர் வந்து கலைக்காக தன்னை அர்ப்பணிச்சிட்டு வாழ்ந்தவர். சமீபத்தில் தான் அவருக்கு திருமணமே நடந்தது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவரோட தொடர்பு எனக்கு எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சந்தோஷம். மாஸ்டர் வாங்க அன்போடு. நம்மளோட இருக்கிறது.
ஓகே, எல்லாத்துக்கும் வணக்கங்க. மேடைகளுக்கு உங்களுக்கும் வணக்கம். எங்கள் அப்பா வந்து ஒரு டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர். இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து சினிமாவில் மட்டும் இல்லை, பெரிய அரசியல்வாதி இந்திரா காந்தி அம்மா வரைக்கும் பார்த்து பார்த்தவங்க அப்பா. அப்பா கொஞ்சம் நல்ல பேர் வாங்கின ஒரு director and producer and astrologer. அஸ்ட்ராலஜரில் ஒரு மிகப்பெரிய எட்டாத இடத்த வரைக்கும் போயிட்டு வந்தார். அப்போ சொல்லுவாங்க, நான் போல் சின்ன பசங்க, இப்போ நாம் நம்ப மாட்டோம்ல. அந்த நேரத்து கடவுளே எதுக்கால வந்த சொன்னாலும் கூட அது நியாயமா இல்லை உண்மையான அப்படி அப்படி பார்ப்போம்ல. அப்படி இருக்க சமயத்தில் தான் அப்போ நான் எனக்கு சில விஷயமெல்லாம் சொல்லிகிட்டே இருப்பேன், இதெல்லாம் நடக்கும் உனக்கு, இப்படியெல்லாம் ஆகும், விடிய விடிய படிச்சுட்டு போனாலும் நீ ஃபெயில் ஆகிடுவே அப்படின்லாம். ஃபெயில் ஆகிட்டேன் சொன்ன மாதிரி அப்படின்போது அப்போ தான் நம்ப ஆரம்பித்தேன், ஓ ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்போது நான் அப்படியே கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி எல்லாம் வீட்டுக்கு வருவாங்க, அப்பாட்ட க கற்றுக்காக வருவாங்க. ஆனால் நிறைய திட்டு வாங்குவாங்க. அதெல்லாம் பார்த்து நான் ஐயோ இவ்வளோ இதில் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதா, முதல்ல இருபத்தி ஏழு நட்சத்திரம் சொல்ல சொல்லுவார், அது சொன்னாக்கப்ப வந்து அடுத்ததுக்கு போகணும். அப்போது அதுவே இப்போ காலையிலும் கூட ஒருத்தர் சொன்னார், அப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கள் வீட்டில் வேலைக்கு சேர்ந்து வேலை பார்த்து ஜோசியம் கற்றுக்கிட்டாங்க, அப்படியெல்லாம் இருந்தது. இன்றைக்கி வந்து உங்களுக்கெல்லாம் எப்படின்னா டிமாண்ட் பண்ணி இப்போ எங்கள் அப்பா ஜாதகம் பார்ப்பார், உனக்கு ஜோசியமே வராதுடா, நீ பார்க்கணும் அவசியமே இல்லையே அப்படின்னு தூக்கி போட்டுருவாங்க. அப்போ நான் எல்லாம் உட்காந்து பார்ப்பேன், ஓ இப்படி இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னு நான் போய் காட்டுவேன், என் ஜாதகத்தை காட்டுவேன். இப்போ நான் என்ன ஆவேன், நான் என்ன இப்படியே எல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்குமில்ல. இப்போ பதினாலு பதினஞ்சு வயசில் அப்போது எனக்கு வந்து ஒரு மஞ்சக்காமலை வந்தது. ஒரு தொடர்ந்து நான் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் படுத்துட்டு இருக்க வேண்டிய சூழல். டெய்லி ஒருத்தர் வந்துட்டே இருக்காங்க ஜாதகம் பார்க்க. அப்புறம் ஸ்கூலுக்கு போகாமல் படுத்துகிட்டே இருந்ததுனால டெய்லி ஒரு விஷயம் சொல்லிகிட்டே இருப்பாரா, இது சாத்தியமே இல்லைன்னு நினைப்பேன். ஆனால் அவன் ஆமாம் ஆமாம் என்னடா இது இவ்வளோ பெரிய ரகசியமா அப்படின்போது ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய நடிகையோட மனைவி வந்தாங்க. கன்னோட எல்லாம் கன் பாதுகாப்போடு வந்தாங்க. பார்த்தா அந்த அந்த நடிகைக்கும் அப்போ இருக்கக்கூடிய ஒரு பெரிய நடிகைக்கும் கல்யாணம் நடக்கணும். அவர் சொல்கிறாரு இதெல்லாம் நடக்காது, அவங்களே பிரிஞ்சிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு அவங்க பீக்கு. நான் இதை கவனிக்கிறேன். பார்த்தா அதே மாதிரி கல்யாணம் நடக்கலை. ஆனால் உங்கள் வீட்டுக்காருக்கு மறுபடியும் ஒரு கல்யாணம் நடக்கும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது பின்னாடி நடக்குது. அப்போது இதெல்லாம் வந்து ஜாதக ரீதியாக நடக்குதுன்னு நம்ப நான் ஃபுல்லாக நம்பிட்டேன். ஆனால் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் கடவுளே இல்லை, ஜோசியமே இல்லை, அவ ஒரே சமயத்தில் ஐநூறு பேர் ஆயிரம் பேர் சாகாங்களே, இது ஐம்பது பேர் ஒரே சமயத்தில் சாகாங்களே, அத்தனை பேர்த்துக்கும் கெட்ட நேரமா? ஒரே நட்சத்திரக்காரனுக்கு ஒருத்தன் ராஜாவாக இருக்கான், ஒருத்தன் கூஜாவாக இருக்கான், இது எப்படி? ஒரு நாலு கேள்வி. இது நான் எங்கள் அப்பாட்ட கேட்டேன். இந்த நாலு கேள்விக்காக நான் எத்தனையோ வருஷம் காத்து இருந்தேன். இந்த நாலு கேள்விக்கு பதில் இருந்தால் அவன் அஸ்ட்ராலஜி ஆகணும். எதுக எதிராளி வந்து நம்மளை கேவலப்படுத்துவான், எதிராளி வந்து நம்மளை நசுக்கப்படுறான், எதிராளி வந்து இதெல்லாம் பொய் நிரூபித்து காட்டுங்க.
நான் இரநூறு பெர்சன்ட் கடவுள் இருக்குதுன்னு நான் நம்பக்கூடிய ஆள். நூறு பெர்சன்டால கிடையாது, இரநூறு பெர்சன்ட் கடவுள் இருப்பாங்க, ஜோசியம் இருக்குது, முழுமையாக நம்பக்கூடிய ஆள். ஆனால் இது நிரூபிக்கணும். ஒரு ஜோசிகானா பிறந்தால், ஒரு ஜோசிகானா நீங்கள் ஆகணும்னு நினைத்தால் இதை நீங்கள் நிரூபிச்சே ஆகணும். இந்த கேள்வி நீங்களே கேட்கணும். இதை நீங்கள் தேட ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஜோசிகானா மாறலாம். கற்றுக்க பெரிய விஷயம் இல்லை, வாக்கு பலிதம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சொல்லக்கூடிய, நம்ம தப்பாகவே சொல்லியிருந்துருக்கலாம், நம்ம மதி கெட்டு போய் கண்ணுக்கு அது தெரியாமல் போய் தப்பாகவே ஒரு வார்த்தை சொன்னாலும் ஒரு சொல் தப்பாக இருந்தாலும் பலிக்கணும். இப்போ என்ன ஆகுது, அது அது கற்றுக்கிட்ட இந்த இது இதுக்கெல்லாம் ரிசல்ட் என்னன்னு தெரியணும். நானும் ஒரு பதினாலு வயசுலேருந்து அப்பாட்ட கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு இருபது இருபத்தொன்று வயசுல தான் ஒருத்தருக்கு ஜாதகம் பார்க்கேன், அது ஜெயிக்குது. அப்புறம் வந்தோடனே சென்னைக்கு போகணுன்னா ரொம்ப ஃபேமஸாக பேசப்படுறேன். அப்போ நான் ஒன் ருப்பி தான் வாங்குவேன். ஒரு ரூபா தான் அப்பா வாங்க சொன்னார், ஒன் ருப்பி தான் வாங்குவேன். ரொம்ப வருஷமாக ஒன் ருப்பி தான் வாங்கிட்டு இருந்தேன். அப்போ நம்மளுக்குன்னு நம்ம ஜாதகத்தை பார்ப்போம்ல, நம்மளுக்கு காலசர்ப்ப தோஷம், காலமே போகணும், அடுத்தவனுக்கு தான் நம்ம உழைக்கணும் அப்படிங்கிற விதி இது நம்மளுக்கே தெரியுது. வந்தவனால என்னை கேட்பான், முதல்ல உன் ஜாதகத்தை போய் ஆர்டிஸ்டெல்லாம் பார்க்கும்போது நீ அப்படி, என் விதி அவ்வளோதான், உனக்கு சொல்கிற விதி, நீ வாங்கக்கூடிய விதி, நான் இப்படி வாங்கக்கூடிய விதி, நான் இப்படி கொடுக்கக்கூடிய விதி கிடையாது, அதனால் இப்படித்தான் ஆகணும். இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நான் அதில் ஜெயிச்சிட்டேன். போன வருஷம் என்ன பண்ணேன்னா, சரி இந்த நாட்டை விட்டே கிளம்பிடலான்ட்டு ஒரு முடிவு பண்ணி அசல் நாட்டுக்கு போகலாம் போது நம்ம நம்மக்கிட்ட பார்த்தவங்க இருப்பாங்கல்ல, எங்கிட்ட பார்த்தவங்க, எங்கள் அப்பாட்ட பார்த்தவங்க, அதை ஒரு அஞ்சாறு பேர்த்த சொன்னேன் இன்டர்வியூவில், இவங்கெல்லாம் நம்மகிட்ட பார்த்து இப்படியெல்லாம் ஜெயிச்சவங்க, எங்கள் அப்பாட்ட பார்த்தவங்களாம் இப்படி இத்தனை பேர் பார்த்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அது அது பயங்கர ஹிட் ஆகி ஒரே ஒரு இருபத்தி மூணு நாளில் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் சேர்ந்தது. சும்மா அக்கௌண்ட் விழுந்துட்டே இருந்தது. ஒன்றரை வருஷம் உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். ஒரு ரூபா வாங்கிட்டு இருந்தேன், வெகு காலமாக உட்காந்து வாங்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் என்ன பண்ணுறேன், எல்லாம் கொட்டு கொட்டுன்னு கொட்டிடுச்சு. சனி திசையில் சுக்கிர புத்தியில் சனி கெட்டவன் வேலையே செய்யக்கூடாது, செஞ்சிடுச்சு. அப்போது இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் அந்த பதினஞ்சு வருஷம் இருக்குதுல்ல, மெட்ராஸுக்கு போன பதினஞ்சு வருஷம் என்னை நல்லா ஏமாற்றுவான்னு தெரியும், என்னோடய உழைப்பை எடுப்பாங்கன்னு தெரியும், என்னோடய உழைப்பை வாங்குவாங்கன்னு தெரியும். நான் சிரிச்சுக்கிட்டு தான் நிற்பேன்.
என்னை ஏமாற்ற போறான்னு தெரியும். அது எவ்வளோ கம்மியாக ஏமாத்தானா அதிகமாக ஏமாத்தானா அளவோடு நம்ம வந்தோடணும் <laughs> அப்படின்னு தான். இப்படி இருந்து நாம் கடவுளுக்கு உண்மையாக இருந்து எந்த சூழ்நிலையும் இப்போ இவங்கெல்லாம் நினச்சிருந்தா நான் ஏமாற்றி வைக்கலாம். அதுக்கப்புறம் இது மாதிரி என்கிட்ட ஒரு நாற்பது ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இது மாதிரி அப்போ இப்போவே இந்த மாதிரி கேமரா இங்கே இதே வேலூரில் ஒருத்தன் பண்ணிகிட்ருக்கான். ஒரு கேமரா செட் பண்ணிவிட்டு நாலு பேர்த்த வச்சு பண்ணி இதே வேலூரில். அப்போது இப்போ பண்ணாங்க கூட நான் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா இது இந்த கே என்கிட்ட கேமரா இருக்குது, ஃபைவ் டி மார்க் த்ரீ வச்சுருக்கேன். ஆனால் நான் ஏமாற்ற மாட்டேன். என்னோடய ஃபீஸை கட்டினா நான் அவனுக்கு உண்மையாக வைப்பேன், நடிக்க வைப்பேன். என் தலையை அடமானம் வச்சாவது நடிக்க வச்சுடுவேன். ஒரு ஒரு படத்தை நடிக்க வச்சுடுவேன். அவன் அவன் வந்து இப்போ சொன்னா பார்த்தீங்க சீரியலெல்லாம் நடித்தாரு. இது மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்டையும் நடிக்க வச்சிருக்கேன். சில பேர் பெரிய நடிகனே ஆகி, நமிதாவோட வீட்டுக்காரர் வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்டு வீரான்னு சொல்லி. அப்போ ஆமாம், இவரோட செட்டு தான். இவன் இவன் வந்து கற்றுக்கும் போது அவன் வந்து நின்றுட்டு இருந்தா. அப்படி எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த யாரையும் ஏமாத்தாதனால தான் இந்த ஜோசியம் என்கிட்ட என்னோட சொல் பலிக்குது, என் சொல் நிற்குது. அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் எந்த சூழ்நிலையிலையும் உங்கள் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயத்துலையோ இல்லை நீங்கள் இன்னொரு ஆளை ஏமாத்தினால் கண்டிப்பாக நாம தான் ஜோசியம் தெரியுமே, நாம தான் கடவுள்கிட்ட போய் நின்னா நம்மளுக்கு எல்லாம் நடந்துடுமே அப்படின்னு நினச்சால் உங்கள் ஜோசியம் பலிக்காது. நீங்கள் சொல் பலிக்கணும்னா நீங்கள் கடவுள்கிட்ட உண்மையாகணும். இது நான் கற்றுக்கிட்டது. இப்போ இப்போ நல்லா சொன்னாங்கல்ல, ஏழில் போகுது, எட்டில் வருது, அஞ்சில் வருது, நாலில், இதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். கட்டத்தை பார்ப்பேன், அதை வச்சு தான் சொல்ல பலன். இதுல விஜய் சேதுபதி என்னோட நான் நான் பார்த்துச்சு. அதாவது ஜெயிச்ச கப்பம் போகல, ஜெயிக்காக்குமே நீ ஜெயிப்பேன்னு சொல்லக்கூடிய ஆள். நீ இந்த நேரத்தில் இப்படி ஜெயிப்ப, இப்படி கும்பிடணும். கம்பல்சரி கடவுள்கிட்ட போய் நின்று கும்பிட்டு தான் ஆகணும். நாம உண்டவ வீட்டுக்கு வண்டவ நினைக்கக்கூடாது. யார் வீட்டோட இதையும் நாம் எடுத்துக்க கூடாது. பக்கத்து வீட்டு பொண்டாட்டியோ பக்கத்து வீட்டு சொத்தோ இல்லை பக்கத்து வீட்டில் போய் அடுத்தவன் சொத்தோ அடுத்தவனோட பொருள் மீது ஆசைப்படக்கூடாது. உங்கள் வீடு தேடி வரும். உங்கள் பேக்கெட்டில் இன்றைக்கி ஐநூறுரூவா வரணும்னு விதி இருந்தால் அது கண்டிப்பாக வரும். நாளைக்கு காலையில் மெட்ராஸுக்கு ஏழு மணிக்கு சரவண பவன் ஹோட்டலில் சாப்பிடணும் விதி இருந்தால் நீங்கள் அங்கே தான் போய் சாப்பிடுவீங்க. ஃபோன் வரும், கிளம்பி போவீங்க. அவனே கூட்டிகிட்டு போய் சரவண பவன் ஹோட்டலில் உட்கார வச்சு சாப்பிட வைப்பான். அப்போ எதுக்கு நம்ம பணத்துக்கு ஆசையே படக்கூடாது? ஏன்னா அப்படிப்பட்ட நம்மளை கடவுள் மாதிரி நினைக்கிறான். சாமிங்க, நீங்கள் சொன்னதை நான் செய்யறேங்க. அப்போ நாம் அதை எவ்வளோ நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்தையும் அனுபவ ஜோதிடாக நீங்கள் மாற்றிக்கணும். அனுபவமாக நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது, இப்போ நீங்கள் காலையிலேருந்து பார்க்கும்போது சில டைம் எனக்கு பயமே வந்துடுச்சு. இவ்வளோவெல்லாம் இருக்காங்க, இவ்வளோ திறமசாலியெல்லாம் இருக்காங்க, எப்படி அப்படின்னு அப்படின்னு அங்கே உட்காந்து நான் பார்க்கறேன். இதெல்லாத்தையும் தாண்டி என்னென்னா, ஒரு அனுபவ ஜோதிடம் நீங்கள் எவ்வளோ ஜாதகம் பார்க்குறீங்களோ, எவ்வளோ அனுபவம் பெறுறீங்களோ, உங்களுக்குன்னு நீங்கள் படித்ததை வச்சு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஸ்கேல் ஓப்பன் ஆகும். அந்த ஸ்கேலில் நீங்கள் சொன்னீங்கன்னா அது ஜெயிக்கும். உங்களுக்குன்னு சில கோயில் ஒர்க் அவுட் ஆகும். அந்த கோயிலில் போக சொன்னால் கண்டிப்பாக ஜெயிக்கும். இப்போ அவர் சொன்ன ஒரு இடத்துக்கு போனால் கண்டிப்பாக அவர் திதியில் ஜெயிக்கிறார். நட்சத்திரத்துக்கு சில கோயிலுக்கு போயே ஆகணும். அந்த நீங்கள் ஃபஸ்ட்டு போகணும். நம் இப்போ நான் போனதுக்கு என்னென்னா, ஃபஸ்ட்டு நான் உடைக்கிறேன்னு நாற்பத்தஞ்சு வயசில் ஒருத்தங்க இன்டர்வியூவில் ஒருத்தன் கேட்கான். நான் இதெல்லாம் சொல்லி முடித்தா அடுத்த இன்டர்வியூவில் ஒருத்தன் போய் உட்காரும்போது கீழே எவ்வளோ எனக்கு தெரிஞ்சவனோ எனக்கு ஆகாதவனோ கீழே ஒரு கமெண்ட் போடுறான். முதல்ல உனக்கே கல்யாணம் ஆகலை, நீ வந்து இன்னொரு கல்யாணத்தை நீ உடைக்க முடியுமான்னு கேள்வி கேட்கான். அப்போது நான் அந்த சபையில் என்ன சொல்கிறேன்னா, அடுத்த வருஷம் இதே டேட்டுக்குள்ளே கல்யாணம் பண்ணி குழந்தையும் பெற்று காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் வெளியில். வீட்டில் வந்து உட்காந்து பார்த்தா என் கண்ணு கட்டின வரைக்கும் பொண்ணே இல்லை. இதை விட மோசமான தாடி, இது எப்படி சாதி அப்படின்னா, நான் எனக்கு ஒரு ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான், அங்கே போய் முட்டி போட்டு வேண்டுறேன். அடுத்த மாதம் இதே டேட்டுக்குள்ளே எனக்கு ஒரு பொண்ணு கண்ணில் காட்டிடு வந்து நிற்கிது. அடுத்துக்கு அடுத்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் நிற்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதே மாதிரி ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் உட்காந்துட்டு இருக்காங்க. நான் கேபின்லேருந்து காட்டுறாங்க. அவங்களுக்கெல்லாம் முப்பத்தஞ்சு வயசு, முப்பத்தி மூணு வயசு, முப்பத்தி நாலு வயசு எல்லாம் மொட்டு ஒவ்வொருத்தன் செயின் மட்டும் இவ்வளோ வச்சுருக்கான். ஆனால் குழந்தை இல்லை. இத்தனை பேருமே டெஸ்ட்டுக்கு வந்திருக்காங்க. உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு, உங்கள் ஒய்ஃபுக்கு நாற்பது, உங்களுக்கு நீங்கள் டெஸ்ட்டே பண்ணாமல் குழந்தை பிறக்க முடியுமான்னு கேட்க வர்றீங்களே, இது நியாயமானு கேட்குறாங்க. நான் மீண்டும் என்னோட கடவுள்கிட்டயே போய் நின்னேன். நான் என்னோடய இன்டர்வியூவில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நான் அதில் எல்லாமே சொல்லிட்டேன். அதனால் திருப்பி அதே சொல்லணும்னு இல்லை. வேண்டுனேன், அடுத்த வருஷம் சுகப்பிரசவமாக எனக்கு ஒரு குழந்தை பிறக்கணும். எனக்கு என்ன மிகப்பெரிய ராகுதோஷம், என் மனைவிக்கு மிகப்பெரிய ராகுதோஷம். அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், எல்லா ராகு கோயிலுக்கும் போவோம். நான் சில கோயிலெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கேன். அந்த கோயிலுக்கெல்லாம் போய் உடச்ச சுகப்பிரசவத்தில் என் குழந்தை பிறந்தது. பெண் குழந்தை, நாற்பத்தி ஆறு வயசு. அந்த யார் முடியாதுன்னு சொன்னாங்களோ அதே டாக்டர்கிட்ட போய் நிற்கிறோம். அவங்க சாக்கு மிராக்கலுங்காங்க. அப்போது ராகு வந்து ஒரு மிகப்பெரிய, நீங்கள் அந்த இந்த உங்களுக்குன்னு ஒரு சில கோயில் இருக்கும், அந்த கோயிலை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அங்கே போய் நீங்கள் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த சம்மந்தப்பட்ட ஆட்களை கைட் பண்ணணும். போய் நின்னும் போது கண்டிப்பாக ஜெயிக்கலாம். பல பேர்த்து ஜெயிக்க வச்சுருக்கேன். இது என்னோட அனுபவம். நான் வந்து மற்றவங்க மாதிரி கிளாஸ் எடுத்து அப்படி இப்படியெல்லாம் சொல்ல முடியாது. எல்லாரும் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சுய புத்தி வந்து வேலை செய்யாது ஒவ்வொரு திசையிலையும். ராகு திசையில் சுய புத்தியாக இருந்தாலும் சரி, சுக்கிர திசையில் சுய புத்தியாக இருந்தாலும் அந்த சுய புத்தியில் நீங்கள் வந்து பலன் சொல்லும்போது சுய புத்தி வேலையே செய்யாது. இதுவே செஞ்சதில்லை. அப்படி செஞ்சால் மீதி அத்தனை புத்தியுமே வேலை செய்யாமல் போயிடும். அதை ஸ்ட்ராங்காக சொல்லுங்கள். காலையிலேருந்து அதை பற்றி யாருமே பேசலை. அதனால் இதை நாம் பேசினா நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லி என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் பக்குவமாக, ரொம்ப நிதானமாக, ஆர்ப்பாட்டமே இல்லாமல் ஜோசியத்தில் நிதானத்தில் இருந்தீங்கன்னா ஒரு பிரதானத்தை அடையலாம் அப்படின்ட்டு நமக்கு சொல்லியிருக்காரு.
SAGADEVAR online astro TV நம் வாழ்வில் ஓர் பூர்ண கடாட்சம். எங்கேயும் எப்போதும் சிறப்புடன் கண்டு மகிழுங்கள்.